ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களா கத்திரிக்காய்னால விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் குழந்தைங்க விரும்பி வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தக தகன்னு இந்த மாதிரி எண்ணெய் மிதக்க மிதக்க ஒரு டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அந்த ஆயில் காஞ்சதும் அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி விதைகள், வேர்க்கடலை, பச்சைக்கடலை பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் எள், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். தேங்காய் மட்டும் கடைசியில் ஆட் பண்ணிக்கலாம். மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அந்த ஆயில் ஹீட் ஆனோடனே அதில் போட்டு வறுத்துக்கலாம். நம்ம எள்ளும் கொஞ்சம் கடைசியாகவே போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா செவக்க வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் எள் வந்து வெள்ளை எள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கருப்பு எள் இருந்துச்சு, அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த எள் சேர்த்து நல்லா எள் வந்து சட சடன்னு வெடிக்கும். அப்போ வந்து நம்ம தேங்காயும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே தேங்காய் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டுட்டு அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காயை வந்து மேலே கிராஸ் மாதிரி போட்டுக்கோங்க. மேல் பக்கம் இந்த மாதிரி போட்டுட்டு அதில் ஏதாவது பூச்சி புழு ஏதாவது இருக்கான்னு இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி அதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டும் இந்த கத்திரிக்காயை சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஆயிலில் போட்டோன்னே சட சடன்னு வெடிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கேர் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நம்ம நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஓரமாக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து ஆற வச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் கத்திரிக்காய் வறுத்தோம் இல்லையா, அதே எண்ணெயில் அது கூட இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து கடுகு சேர்த்துட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் பூண்டு ரெண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டுமே நல்லா ரோஸ்ட் ஆகணும். பூண்டும் சரி வெங்காயமும் சரி நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வதக் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் மிதக்க வர வரைக்கும் சுருளை வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க, கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குழம்புத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுங்க. நல்லா சுருள வதங்கி வரும், எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். இந்த மாதிரி நம்ம பெரட்டி எடுக்கிறப்பவே வாசனை மூக்கு தொலைக்கும், கமகமன்னு வரும். நீங்கள் அதை வந்து ஃபீல் பண்ண முடியும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாம் என்னை பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா வதங்கி அதெல்லாம் நல்லா சுருள வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு அது கூட நம்ம பெரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் வந்து நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளியை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் இது வந்து நல்லா கெட்டிப்பட்டு வரும். அதனால் கொஞ்சம் வாட்டர் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த புளி தண்ணி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். மெதுவாக ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா வ பெரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டோன்னே கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா இன்னும் குழம்பு சூப்பராக வரும். இந்த காயெல்லாம் வந்து நல்லா குழம்போட ஊறி செம்மையாக டேஸ்டியான ஒரு kathrika குழம்பு ரெடி ஆயிரும்.